வணக்கம் மாணவர்களே. கர்மவினை கர்மவினை என்று சொல்லுகிறோம். இப்போ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நம்ம அவன் செஞ்ச பாவங்கிறோம், அவன் செஞ்ச ஊழ்வினைங்கிறோம், கர்ம வினைங்கிறோம். இதெல்லாம் உண்மையா? இதெல்லாம் மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அப்போ கர்மம், அதாவது ஒரு வார்த்தை இருந்தால் அதற்கு ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கணும். அதாவது கர்மம் என்கிற வார்த்தையே இல்லாமல் இருந்திருக்கும். கர்ம வினைன்னா ஏதோ ஒரு செயல், கர்மம்னா செயல்னு அர்த்தம். இதில் நல்வினை தீவினைன்னு ஒன்று இருக்குது. என்ன சார் நல்வினை தீவினை? நாம் செய்கிற நல்ல காரியங்கள் நல்வினை, தீவினைங்கன்னா ஒருத்தனை அடிக்கிறது, ஒருத்தனை திட்டுறது, மனம் மொழி மெய்களால், மனதால் ஒருத்தனை திட்டுறது, வார்த்தையால் ஒருத்தனை திட்டுறது, புரியுங்களா? உடம்பால் அடிக்கிறது, இந்த மாதிரி பாவங்கள். இதில் நல்வினை தீவினைன்னு இருக்குது. இதை எப்படி சார் நம்புறது? அதெல்லாம் போயிடா, கடவுளும் கிடையாது மண்ணாங்கட்டி கிடையாது அப்படின்னு சொல்கிறவனும் இருக்கான். அப்படி பார்த்தா அவன் லாட்டரி சீட்டு விற்றான், சாராயம் விற்றான், அவன் கோடி சொன்னால் நல்லா வாழலையா, பங்களா காரோட போகிறான், அவனுக்கு அடியாள் 4 ஆள் வச்சுருக்கான், அவன் சந்தோஷமாக தானே இருக்கான். அப்படின்னா அவன் பாவம் செய்கிறான், அப்படி சந்தோஷமாக இருக்கான். அப்போ கர்ம வினையெல்லாம் பொய். இந்த மாதிரி ஒரு பெரிய பேச்சாளர் கூட பேசிட்டு தான் இருக்கார். சத்தியமான பொய். ஒரு உதாரணம் சொல்கிறேனே. வள்ளுவர் உரைப்பாயிரத்திலேயே தேய இயற்கையாலும் உணர்வு மிகுதியாலும் அப்படிங்கிற வார்த்தையை போடுவார். தேய இயற்கையால்னா காலங்கள். இப்போ நம்ம 5 வயசுலேருந்து 10 வயசு 25 வயசு வரைக்கும் வாழ்கிறோம். இந்த காலங்கள் தேய இயற்கையால் ஒரு நல்லது கெட்டதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். இது நல்லது, இது கெட்டது. உணர்வு மிகுதினாலும் அறிவு மிகுதி. ஒருத்தனுக்கு அடித்தா பாவம், இது உணர்வால் தெரியுது, அடிக்காத அவனை பாவம்னு சொல்கிறோம். இது உணர்வு மிகுதியாலும் தேய இயற்கையாலும் அறியப்படுவதால் அப்படிம்பார். எதுக்கு சொல்வார்னா, இந்த வழக்கம் தண்டனை பற்றி சொல்லும்போது சொல்லுவார் அவர். இதை நல்லா புரிஞ்சுக்கணும். கர்ம வினை இருக்கிறதா இல்லையா என்பதற்கு உங்களுக்கு ஒரு சிறிய உதாரணம் கொடுத்து முடிக்கிறேன். ஒன்றும் இல்லை சார், இப்போ ஆட்டோ சங்கர்னு பழைய ஆள் ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 9 பேரை கொலை பண்ணிட்டான். கொலைத்தையும் வீட்டிலேயே போய் சொல்லிட்டான். பிறகு கண்டுபிடிச்சாங்க, அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாங்க. ஒரே ஒரு தூக்கு தண்டனை தான். ஒருத்தனை கொலை பண்ணவனுக்கு இன்னொரு ஊரில் கொலை பண்ணிட்டான், ஏதோ பிரச்சனை, அவனுக்கும் தூக்கு தண்டனை தான். இப்போ 9 பேரை கொலை பண்ணவனுக்கும் ஒரே தூக்கு தண்டனை, ஒருத்தரை கொலை பண்ணவனுக்கும் ஒரே தூக்கு தண்டனை. இது பூமியில் வாழும் நாம், நம்மை போன்ற மனிதர்கள் ஒரு சட்டத்தை ஏற்றி கொண்டு அதுக்கு மேலே தண்டனை கொடுக்க முடியாது. ரொம்ப பாவம் செய்கிறான் ஒருத்தன், அவனுக்கு தூக்கு தண்டனை தான் நான் கொடுக்க முடியும், அதுக்கு மேலே வேறு தண்டனை கிடையாது. சரி, தூக்கு தண்டனை கொடுப்பான். ஆனால் கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறார், நியாய தர்மங்கள் அவருக்கு தெரியும். வித்யா தத்துவத்தில் 7, முதல்ல மாயை, முதல்ல காலங்கள். ஒரு நம்ம செய்கிற கர்ம வினையை அனுபவிக்க காலம் வேணும் முதல்ல. அதுக்குதான் கால தத்துவம். முதல்ல காலம், நியதி, கலை, வித்தை, அராகம், புருடம் அப்படிங்கிற 7 தத்துவம். இதில் நியதி தத்துவம்னு ஒன்று இருக்குது. இந்த நியதி தத்துவம் என்னன்னா, நான் அப்போ சொன்ன லாட்டோ சங்கர் இந்த 9 கொலை, ஒரு கொலைக்கு தூக்கு தண்டனை நம்ம சட்டத்தின்படி ஓகே, சரி 8 கொலைகள் செஞ்சிருக்கான், அந்த பாவங்களை அவன் அனுபவிக்கணும். நீங்களே நினச்சி பாருங்க சார். இப்போ உங்கள் அப்பாவை ஒருத்தன் வெட்டி கொன்னுறான், இல்லை உங்கள் அம்மாவை வெட்டி கொன்னுறான், உங்களுக்கு ஆத்திரம் வரும், அவனை வெட்டணும் கொலை பண்ணணுங்கிற ஆத்திரம் வரும். போலீஸில் பிடிச்சிட்டாங்க, ஒரு ஆயுள் தண்டனை கொடுத்துட்றாங்க, ஒரு 12 வருஷம் அந்த ஜெயிலேருந்து வந்துடுறான். உங்கள் கண்ணுக்கு முன்னாடியே வாழ்கிறான் அவன் நல்லா. அவனை பார்க்கும் போதெல்லாம் உங்கள் உணர்வுகள், நம்ம அப்பாவை பண்ணோம், அம்மாவை பண்ணோம், அல்லது யாரோ உறவினரை பண்ணோம், இவ்வளோ கொல்லணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் மனசுக்குள்ளே தோணும். ஆனால் அவங்களால செய்ய முடியாது. இப்போ அவன் கொஞ்ச காலம் வச்சு இறந்துடான். இந்த ஒருத்தன் கொலை செஞ்சது ஒருத்தன் வாழ்க்கையை அழித்தவனுக்கு 12 வருஷம் தான் தண்டனையா? அப்போ நம்ம ஏற்றுக்கிற சட்டம்லாம் கரெக்டாக இருக்காமா? இதற்கு தான் நியதி தத்துவம். நீ செஞ்ச பாவத்தை அனுபவிக்க மறுபிறப்பு எடுத்தே ஆகணும் கண்டிப்பாக. அந்த பாவத்தில் அவன் அப்போ தான் நம்ம பல பேர் கஷ்டப்படுறவங்கள பார்த்துருக்கோம். இன்றைக்கி ஐயப்பன் கோயிலுக்கு போனால், பெரிய பாயில் போனீங்கன்னா கால் இல்லாமல் கை இல்லாமல் நிறைய பேர் படுத்து பிச்சை எடுப்பான். போயெல்லாம் நான் வேதனை போடுவேன், ஏடா அப்படி மனித ஜென்மத்தை இந்த மாதிரி ஒரு பிறவியை ஆண்டவன் கொடுத்தான். அவன் செய்த கர்ம வினை. ஒரே குடும்பத்தில் ஒருத்தன் பெரிய கோடீஸ்வரனாக இருப்பான், ஒருத்தன் மும்பையில் பிச்சை எடுப்பான் அண்ணன் தம்பியில். இது எதற்காக? நல்ல அறிவாளி சிறந்தவனாக இருப்பான், அவன் வாழ்க்கை பூரா கஷ்டப்பட்டு இருப்பான். அறிவே இல்லாதவன் முட்டாளா பணக்காரனாக இருப்பான். இதெல்லாம் ஏன் நடக்கிறது? சற்று சிந்தனை பக்கம் பண்ண வேண்டும். ஒரு குறள் அழகாக சொல்லுவார், அந்த குறள் ஞாபகத்துக்கு கொள்ள திருக்குறளில். அதாவது அந்த காலத்தில் அது என்ன சொல்லுவாங்க, பல்லக்குன்னு சொல்கிறோம்ல, அதுக்கு வேற பேர் இருக்குது தமிழ் மொழியில். அந்த பல்லக்கை தூக்கி அரசனை பல்லக்கை தூக்கிட்டு போவாங்க. அல்லது ஒரு பாடகர், பெரிய பேச்சாளர், அல்லது ஒரு துறவி, யாரோ ஒருத்தர் இருந்தால் அவரை பல்லக்கில் தூக்கிட்டு வருவாங்க 4 பேர். மனிதன் என்ற பிறப்பில் அவனும் மனுஷன் தான், இவனும் மனுஷன் தான். ஒரு மனுஷனை இன்னொரு மனுஷன் எதுக்காக தூக்குறான்? மற்ற 4 பேர் தான் தூக்கிட்டு போகிறான். ஒரு மனிதனை ஒரு உடம்புக்கு கை கால் எல்லாம் கொடுத்துருக்கான் ஆண்டவன். ஆனால் இவன் நடந்து போக இவனை தூக்கிட்டு போக 4 பேர். இதுல இருந்து உனக்கு தெரியலையான்னு நல்லது கேட்பார். அப்ப அவன் செய்த பாவம் என்ன, அவன் செய்த புண்ணியம் என்ன, நீ செய்த பாவம் என்ன, இதே கண்ணுக்கு தெரியலையாடா அப்படிம்பார். அதனால நீ செஞ்ச பாவத்தினால நீ தூக்கிட்டு போற, அவன் உட்காந்துட்டு போறான். இந்த கர்மங்கிற இப்போ மிகப்பெரிய விஷயம் தத்துவங்களை. நேற்று லைப்ரரியில் போட்டு அரை மணி நேரம் தத்துவத்தை பற்றி 24 வயசு. ஆனால் ஷார்ட் வீடியோ போட்டால் 600-300 வயசு. மிகப்பெரிய சொல்ல வீடியோ விஷயத்தை போடும்போதெல்லாம் வயசு போகாது. ஆகவே நாம் செய்த கர்ம வினைவை அனுபவித்தே ஆக வேண்டும். இன்னைக்கு விஞ்ஞானி கூறுற கருத்து அதுதான். எந்த ஒரு பொருளுக்கும் தாக்குதலுக்கும் சமமானதும் எதிரானதும் உண்டு. ஒரு பந்தை அடித்தா ரிட்டான் அதே வேகத்தில் வரும். எப்படி? அதே போல் நாம் ஒரு செயலை செய்தால் அதற்குள்ள பலனை அனுபவித்தே ஆக வேண்டும். சரி சார், கெட்டது செஞ்சால் அதுக்காக பாவத்தை அனுபவிக்கிறோம், நல்லது செஞ்சால் அப்போ முக்தி அடைஞ்சிருமா? அதுவும் கிடையாது. மிகப்பெரிய விஷயம். 1000 பேருக்கு அன்னதானம் போடுற, எத்தனையோ குடும்பங்களை வாழ வச்சிருக்க, வாழ்க்கையில நல்லதே செஞ்சிருக்க. இந்த அனுபவங்களை அனுபவிக்கவும் மறுபிறப்பு உண்டு. நான் சொல்ல போறீங்களா? நீ செய்கிற நல்ல காரியமாக இருந்தாலும் கெட்ட காரியமாக இருந்தாலும் அதனை அனுபவிக்க மறுபிறப்பு உண்டு. அதுக்கு எப்போதான் சார் முடிவு உண்டு? அறம் பொருள் இன்பம் வீடுவாம் அப்படிம்பார் வள்ளுவர் பெருமான். அந்த வீட்டை அடைய முதல்ல தர்மம் செய்யும். தர்மம்னா என்ன சார்னு ஒரே கொள்ளாட்டி சொல்வார். அழுக்காறு அவா வெகுளி என்ன சொல் நான்கும் நான்கும் இழுக்காய் என்றது அறம் அப்படிம்பார். நீ பெரிய 1000 பேருக்கு சோறு பண்ணணும்னு அவசியம் இல்லை, 1000 பேருக்கு வீடு கட்டி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு 1000 பேருக்கு வேலை வாங்கி கொடுக்கணும்னு அவசியம் இல்லைடா. உன் மனசுல பொறாமை இருக்கக்கூடாது. அழுக்காறு, அழுக்காறுனா பொறாமை. இன்னும் சுருக்கி சொல்லாமன்னா மற்றவனுடைய வளர்ச்சியை கண்டு பொறாமைப்படுதல், அதான் அழுக்காறு. ஒரு நல்ல சட்டை ஒருத்தன் போட்டு வந்தாலா, ஒரு பாரியா என்ன வேட்டி சட்டையெல்லாம் பார்த்தியா அவனை அப்படிமா. நான் சொல்ல புரியுங்களா? அந்த அழுக்காறு பொறாமை அடுத்தவனை கண்டு போகிறது. அடுத்தது அவா, எதை கண்டாலும் எனக்கு வேணும் எனக்கு வேணும் எனக்கு வேணும் ஆசைப்படுது. இது ரெண்டும் இருக்கக்கூடாது. வெகுளி, கோவப்படுறது. மூணாவது வெகுளினா கோபம், தமிழ் வார்த்தை. நாம் நடைமுறையில் வெகுளினா வெகுளியா இருக்கான்னு சொல்லிட்டு இருக்கோம். வெகுளினா கோபம். கோவப்படக்கூடாது தொட்டத்துக்கும். எதுக்கு கோவப்படுறதுன்னே தெரியாத சில பேர் கோவப்படுவான். பால் பக்கத்து கடையில் இருக்கும், பால் வாங்கிட்டாடா அப்படின்னு சொன்னோம்னா கோவப்படுவோம். ஓ நான் வாங்க முடியாது. இந்த மாதிரி சில ஜென்மங்கள் உண்டு. ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தா எப்போ பார்த்தாலும் மேனேஜர் சத்தம் போட்டே இருப்பான். ஒரு நாள் கூட இன்சொல் பேச மாட்டேன். அந்த மாதிரி கோவப்படக்கூடாது. அடுத்து இன்சொல் அப்படிம்பார். கனி இருப்ப காய் கவந்தட்டுன்னு ஒரு திருக்குறள். ஒரு நல்ல பழம் இருக்கும்போது பழத்தை சாப்பிடும், வாழைப்பழம் இருக்குது, வாழைக்காய் இருக்குது, வாழைக்காய் வேணாலும் தெரியுமானா இனிய சொல் பேசுவதற்கு எவ்வளோதான் இருக்கிறது. ஆனால் அந்த கடுமையான சொல்ல தான் பேசுவோம். இது நாளும் ஒரு மனுஷன்ட்ட இல்லாமல் இருந்தாலே பெரிய தர்மம். அந்த மாதிரி நீ தர்மம் செஞ்சீங்கன்னா புகழ்ச்சியோட வருக. புகழ்ச்சி அடைஞ்சீங்கன்னா அறம் வளர பாவம் செய்யும். அறம்னா என்ன சொல்லிட்டேன்? தர்மம்னா அறம் வளர பாவம் செய்யும். செஞ்ச பாவம் குறையுண்டா. அறம் வளர பாவம் செய்யும். பாவம் செய்ய அறியாமை நீங்கும். உன்னிட்ட அறியாமையெல்லாம் நீங்கிடும். எது நல்லது, எது கெட்டது, எது உண்மை, எது நிலையானது, எது பொய்யானது எல்லாமே தெரிஞ்சிடும். அறியாமை நீங்கும். அறம் வளர பாவம் செய்யும். பாவம் செய்ய அறியாமை நீங்கும். அறியாம நீங்க நித்த அனித்தியங்களது உண்மை புரியும். நித்த அனித்தியம்னா என்ன? அந்த உடம்பு பொய்யானது, செல்வமும் பொய்யானது. நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்பா அம்மா எல்லாம் கூட வருவாங்களா? இன்னைக்கு தாத்தா மூணாவது தலைமுறை தாத்தா செத்து போயிட்டார். எத்தனை பேருக்கு பேர் தெரியும்? எத்தனை ஆண்டு இறந்து எத்தனை வருஷம் ஆகுது தெரியும்? இல்லை அவர் செஞ்ச நல்ல காரியங்களை ஒன்றும் நினச்சி பார்க்குறாங்க. எங்கள் அப்பா சொல்லாத தாத்தா இருந்தார், அவ்வளோதான், மறந்துடும். இதெல்லாம் உண்மைன்னு நினச்சிக்கிட்டு நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதை உணர்ந்தவன் தான் ஞானி. இந்த பூமியில் நடக்கிற விஷயங்கள்லாம் உண்மையானது. உண்மையான பொருள் ஒன்று இருக்கிறது, இறைவனடி சேர்தல் அப்படின்ட்டு விரதம் ஞானம்னு பிரிக்க விரதம் இருக்க ஆரம்பிப்பான். விரதம் இருந்தால் ஞானம் அடைவான். ஞானம் அடைந்தால் யோக பயிற்சி செய்வான். யோக பயிற்சி இயமம், நியமம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, சமாதி அப்படின்ற ஒரு 8 வகையான யோகம் செஞ்சு முக்தி அடைந்தவன் தான் ஞானி. அப்பேற்பட்ட ஞானி தான் எழுதியது கர்ம வினைகளை பற்றியும் என்ன ஆணவத்தை பற்றியும் மாயையை பற்றியும் தத்துவங்களாக எழுதினார்கள். இதெல்லாம் மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி மாணவர்களே, நன்றி. மீண்டும் நாளை நல்ல வீடியோவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.